சட்டப்பேரவையில் மாற்றப்பட்டிருக்கும் ஓபிஎஸ் இருக்கை, திமுகவின் இந்த திடீர் மாற்ற பின்னணி என்ன? பல மாதங்களாகவே இருக்கை விவகாரத்தை கையில் எடுத்து பேசி வந்தது அதிமுக. இதனால் பேரவை வெளிநடப்பை கூட நிகழ்த்தி இருந்தது. இந்த நிலையில் தற்போது திமுக ஓபிஎஸ் இருக்கையை மாற்ற ஒப்புதல் அளித்திருக்கிறது. அதன் பின்னணி என்ன? இருக்கை மாற்ற திமுக தீவிரம் காட்டியது ஏன்? எதற்காக இந்த மாற்றம்? தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் 2024 கடந்த 12ஆம் தேதி தொடங்கி நடந்து வருகிறது. முதல் நாள் ஆளுநர் உரையுடன் தொடங்கியது கூட்டத்தொடர். இரண்டாவது நாளில் 0 ஹவரில் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy எதிர்க்கட்சி துணைத் தலைவராக நியமிக்கப்பட்ட RB உதயகுமாருக்கு தலைவர் பக்கத்தில் இடம் ஒதுக்கி தருமாறு பல நாட்களாக கோரிக்கை முன்வைக்கப்படுவதை சுட்டிக்காட்டி பேசினார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் ஸ்டாலின், அதிமுக கட்சியின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் உதயகுமாருக்கு இருக்கை ஒதுக்க வேண்டும் என தொடர்ந்து அவையில் எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை முன்வைக்கிறார். இதில் சபாநாயகருக்கு உரிமை இருப்பது பற்றி பல முறை பேசப்பட்டுள்ளது. இருப்பினும் எதிர்க்கட்சிகள் எடுத்து வைத்திருக்கும் கோரிக்கையினை மறுபரிசீலனை செய்யுமாறு சபாநாயகரை கேட்டுக்கொள்கிறேன் என கோரிக்கையை முன்வைத்தார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர் அப்பாவு, முதல்வர் இருக்கை மாற்றும் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார், அது பரிசீலிக்கப்படும் என கூறினார். இந்த நிலையில் இன்று ஓபிஎஸ் இடம் மாற்றப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வரிசையில் அவருக்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. திமுகவின் இந்த திடீர் மாற்றத்தின் பின்னணி என்ன? திமுக ஆட்சி பொறுப்பேற்று இபிஎஸ் ஓபிஎஸ் என இரு தலைவர்கள் மத்தியில் உடைசல் ஏற்பட்டது. அப்போது எதிர்க்கட்சி துணைத் தலைவராக பதவியில் இருந்த ஓபிஎஸ்ஐ நீக்கிவிட்டு உதயகுமார் நியமிக்கப்பட்டார். அதன்பின் பல முறை இருக்கையை மாற்றச் சொல்லி அதிமுக கோரிக்கை வைத்தது. குறிப்பாக இதை தனிப்பட்ட கோரிக்கையாக அதிமுகவினர் பல முறை சபாநாயகரை சந்தித்தும் பேசியுள்ளனர். கடந்த 13ஆம் தேதியும் கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பு வேலுமணி, செங்கோட்டையன் மற்றும் சில அதிமுகவினர் சபாநாயகரிடம் நேரமில்லா நேரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ஒரு பிரச்சனையை எழுப்பப் போகிறார் என தகவல் தெரிவித்தனர். அதற்கு சபாநாயகரோ, தாராளமாக எழுப்பலாம், ஆனால் என்ன பிரச்சனை என சொல்லாமல் கேட்டால் எப்படி ஒப்புதல் தருவது என கேட்டிருக்கிறார். அதற்கு வேலுமணியோ, உங்கள் முதல்வர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது சபாநாயகரிடம் ஒப்புதல் பெறாமல் பல முறை கேள்வி கேட்டிருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டி பேசியுள்ளார். அப்போது அமைச்சர்களான சக்கரபாணி மற்றும் ஏவா வேலு ஆகியோர், தனபால் சபாநாயகராக இருக்கும்போது நேரமில்லா நேரத்தில் பிரச்சனையை எழுப்புகிறோம் என சொல்லுவோம். அவர் அமைச்சர் பதில் இல்லாமல் பிரச்சனையை மட்டும் எழுப்பி என்ன செய்ய போகிறீர்கள் என கேட்பார். நாங்கள் பதிவு மட்டும் செய்து விடுகிறோம் என சொல்லுவோம். அதற்கு அதிமுக தரப்போ எல்லாம் பழைய விஷயம் தொடர்பாக தான் என கூறியுள்ளனர். அதன்பின் அவையில் இது குறித்து கேள்வி எழுப்பிய போது முதல்வர் இவ்வாறு பதிலளித்திருக்கிறார். எனவே திட்டமிட்டபடி இருக்கை மாற்ற திமுக முன்பே முடிவு செய்திருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது.
இருக்கையை மாற்ற திமுக எந்த முயற்சியும் எடுக்காத போது ஓபிஎஸ்க்கு திமுக துணை நிற்கிறது. எனவே திமுக பி டீம் தான் ஓபிஎஸ் என அதிமுகவினர் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். ஆனால் இப்போது அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறது. ஆனால் ஓபிஎஸ் பாஜகவிடம் நெருக்கம் காட்டுகிறார். குறிப்பாக மக்களவைத் தேர்தலில் கூட்டணி அமைக்கவும் திட்டமிட்டிருக்கிறார். எனவே இதை கருத்தில் கொண்டு திமுக அவர் இருக்கையை மாற்ற முடிவெடுத்திருக்கிறது. பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு எந்த முன்னுரிமையும் இந்த அவையில் இல்லை என்பதை வெளிக்காட்ட திமுக இப்படியான முடிவை எடுத்திருப்பதாக தகவல்கள் சொல்லப்படுகின்றன. இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வத்தின் இடம் மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவருக்கு இரண்டாவது வரிசையில் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.